சமீபத்தில் நூறு மீட்டருக்கு உயரம் குறைவான எதுவும் Aravalli மலைத்தொடரை சேர்ந்தது அல்ல அப்படின்னு சொல்லி கோர்ட்டில் ஒரு ரூலிங் வாங்கியிருக்காங்க. இந்த செய்தி நீங்கள் யாராவது கேள்விப்பட்டீங்களா? Aravalli மலைத்தொடர் அப்படின்றது குஜராத்தில் தொடங்கி ராஜஸ்தான் முழுக்க நீடித்து பஞ்சாப் ஹரியானா வரைக்கும் இருக்கக்கூடிய அறுநூத்தொம்பது கிலோமீட்டருக்கு மேல் நீளக்கூடிய ஒரு மலைத்தொடர். நூறு மீட்டருக்கு குறைவாக உள்ளது எல்லாமே வந்து அந்த மலைத்தொடரோட பகுதி அல்ல, அதை எல்லாத்தையுமே மைனிங்க்கு பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி சட்டப்பூர்வமாக கோர்ட்டில் வந்து ஒரு ரூலிங் வாங்கியிருக்காங்க. இதுக்கு அகைன்ஸ்டாக பெரிய லெவலில் ப்ரொட்டஸ்ட் நடந்துகிட்ருக்கு. உங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் ஆர்வம் உண்டு அப்படின்னா முதல்ல நீங்கள் பார்க்க வேண்டிய படம் வந்து Gangs of Wasseypur. நண்பர்களுக்கு வணக்கம். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு வெளியான Gangs of Wasseypur படத்தோட இயக்குனர் அனுராக் காஷ்யப். இந்த படம் வந்து அஞ்சரை மணி நேரத்துக்கு மேலே ஓடக்கூடிய படமாக முதல் முதல்ல ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் கான் ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் அங்கே directors fortnight out of the competition காம்படிஷனுக்கு வெளியே அது திரையிடப்பட்டது. அங்கே மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது. ஸ்டாண்டிங் ஓவேஷன்னு சொல்லுவாங்க. அங்கே அந்த பார்த்த பல்நா பல்நாட்டு ஆடியன்ஸ் வந்து அந்த படத்தை பயங்கரமாக பாராட்டியிருக்காங்க. அதன் பிறகு அந்த அதே வருஷம் வந்து ரெண்டு பகுதியாக பிரித்து இந்தியாவில் அதை வெளியிடுறாங்க. ஏன்னா எந்த ஒரு தேட்டரும் அஞ்சரை மணி நேரத்துக்கு மேலே ஓடக்கூடிய ஒரு படத்தை அன்றைக்கி திரையிட தயாராக இல்லை. அப்போ ரெண்டரை மணி நேரத்துக்கு மேலே ஓடக்கூடிய இரண்டு பகுதிகளாக பிரித்து அன்றைக்கி அதை வெளியிட்டிருக்காரு. அனுராக் காஷ்யப் அது வரைக்கும் இயக்கின படத்தில் மிகப்பெரிய வணிக வெற்றி பெற்றது இதுதான். அனுராக் காஷ்யப் பெரும்பாலும் அந்த பாயிண்ட் வரைக்கும் அவர் வந்து யூரோப்பியன் ஆடியன்ஸ் இந்த ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் கவனம் பெறக்கூடிய படங்களே தான் எடுக்கிறார். சோஷியலி முக்கியமான இஷ்யூஸ் உள்ள ப இஷ்யூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணக்கூடிய படங்கள் எடுத்திருக்காரு. ஒரு மாஸ் மசாலா என்டர்டெய்னர் அப்படின்றது அவர் அது வரைக்கும் ஒன்று எடுக்கல. தேவ் டி அப்படின்ற படம் தான் அவர் அதுக்கு முன்னாடி எடுத்ததில் மிகப்பெரிய வணிக வெற்றின்னு சொல்லணும். அவர் எப்படி இந்த படத்தை எடுக்கிற முடிவுக்கு வர்றாரு அப்படின்னா, அவர் வந்து தொடர்ந்து தமிழ் சினிமாக்களை பார்க்குறாரு. பருத்தி வீரன், சுப்பிரமணியபுரம், நான் கடவுள் இந்த படங்களை பார்த்துட்டு வரும்போது அவருக்கு என்ன தோணுது அப்படின்னா, இவ்வளவு கிரவுண்டடாக தன் சொந்த ஊரை பற்றி ஒருத்தங்க படம் எடுக்கும்போது நான் ஏன் என் சொந்த ஊரை பற்றி படம் எடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறார். அவர் வந்து Gangs of Wasseypur படத்தோட ஆரம்பத்திலே வந்து டைட்டில் கார்ட்லேயே இவங்க மூணு பேருக்கு நன்றி தெரிவித்து தான் படத்தை ஆரம்பிக்கிறார். அமீர், பாலா மற்றும் சசிகுமாருக்கு நன்றி தெரிவித்து என்னை எங்கள் ஊருக்கு திரும்ப போக வச்ச அந்த மூணு பேருக்கு நன்றி அப்படின்னு சொல்லி அப்படின்னு சொல்லி தான் படத்தை ஆரம்பிக்கிறார். அவங்கள வந்து ட்ரையம்பரேட்ஸ் ஆஃப் மதுரைன்னு சொல்கிறார், மதுரையை சேர்ந்த மூவேந்தர்கள் அப்படின்ற மாதிரி. அப்போ அவர் வந்து ஊபியை சேர்ந்தவர், உத்தரப்பிரதேச சேர்ந்தவர். அங்கே போய் ஒரு படம் எடுக்கணும், ஊபியில் நடக்கிற மாதிரி ஒரு படம் எடுக்கணும்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கும்போது ஷைஷான் கத்ரி அப்படின்ற ஒருத்தர் வந்து ஒரு திரைக்கதையோடு வர்றாரு. அந்த திரைக்கதை எக்ஸாக்டாக ஊபியில் நடக்கல, அது ப பீகாரில் தான் நடக்குது. இருந்தாலும் வட இந்தியாவில் நடக்கிற ஒரு ஒரு கதை. வழக்கமாக மும்பையில் செய்ய செய்யப்படும் இல்லை உருவாக்கப்படும் பாலிவுட் படமாக இல்லாமல் வட இந்தியாவில் குறிப்பாக அவரோட மாநிலம் இல்லை அங்கே அங்கே கதை நடக்கணுன்ற முடிவுக்கு வர்றாரு. இப்போ பீகாரில் உண்மையிலே நடந்த சம்பவங்களை மையமாக வச்சு அந்த ஷைஷான் கத்ரி அப்படின்றவர் வந்து ஒரு திரைக்கதையை உருவாக்கியிருக்காரு. அந்த கதை வந்து சுதந்திரத்துக்கு முன்னாடி தொடங்கி புதிய நூற்றாண்டு வரைக்கும் நீளுது. ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் நீளக்கூடிய சம்பவங்களால் கிட்டத்தட்ட அறுபது எழுபது வருஷங்கள் வந்து நடக்கக்கூடிய கதையாக அதை எழுதியிருக்கார், மூணு தலைமுறை கதையாக.
அந்த கதையை பார்த்த உடனே, படித்த உடனே அவருக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுது அனுராக். இந்த படத்தை கண்டிப்பாக எடுக்கணும்னு சொல்லிட்டு அவரும் மேலும் ரெண்டு பேரும் சேர்ந்து திரைக்கதையை அதை விரிவாக்குறாங்க. கிட்டத்தட்ட அஞ்சரை மணி நேரம் ஆறு மணி நேரம் வரக்கூடிய ஒரு திரைக்கதையாக அதை உருவாக்குறாங்க. ஏன்னா மொத்தத்தையும் கவர் பண்ணணும், இந்த கதை வந்து ஆரம்பத்துலேருந்து எதையும் விடாமல் அதை சொல்லணும் அப்படின்ட்டு. இப்போ இதை கேட்டுட்டு இருக்கும்போது இப்போ உங்களுக்கு சந்தேகம் வரலாம், Aravalli மலைத்தொடருக்கும் இந்த கதைக்கும் என்ன சம்மந்தம்னு சொல்லிட்டு. இது எதை பற்றின கதை அப்படின்னா, இந்தியா மாதிரி ஒரு நாட்டில் ஒரு இரநூறு ஆண்டுகள் முந்நூறு ஆண்டுகள் இன்னொரு நாட்டுக்கு அடிமையாக இருந்த நாட்டில் வந்து சுதந்திரம் கிடைக்கும்போது இங்கே அதிகாரத்துக்கு வர்றவங்க என்னெல்லாம் பண்ணி பணம் சம்பாதிக்கிறாங்க அப்படின்றதான். சுதந்திரத்துக்கு முன்னாடியே கதை ஆரம்பிச்சிருது. அதில் வந்து ரெண்டு குடும்பங்கள் இருக்காங்க, ஷாஹித் கான், சர்தார் கான், ஃபைசல் கான். நான் சொல்கிறது மூன்று தலைமுறை. இதில் ஷாஹித் கான் வந்து இந்திய சுதந்திரத்துக்கு முன்னாடியே ஒரு கொள்ளைக்காரனாக இருக்கார். வசேப்பூர் அப்படின்ற இடத்துல, பீகாரில் இருக்க அந்த இடம், இப்போ ஜார்க்கண்டில் இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ அங்கே வந்து அவரை விட சக்தி வாய்ந்த ஒருத்தர் அங்கே இருக்க போய் அவர் வந்து இந்த ஊரை விட்டு வெளியில் ஓடுற மாதிரி ஆயிடுது. அவர் வந்து யார்கிட்ட சேர்றாரு அப்படின்னா ராமாதீர் சிங் அப்படின்ற ஒரு ஒரு அரசியல்வாதிகிட்ட வந்து சேர்றாரு. அரசியல்வாதி மற்றும் தொழிலதிபர் இல்லை பண்ணையார்னு வச்சுக்கோங்க. முதல்ல அவர் தொழிலதிபர் பண்ணையார் தான், அவங்ககிட்ட அடியாள் போல் இருக்கிறாரு. ஆனால் இவர் என்ன, இவர் மனசில் என்ன திட்டம் இருக்குது அப்படின்னா, ஒரு நாள் ராமாதீர் சிங்கையே கொண்டுட்டு அவர் இடத்துக்கு வந்துடணும் அப்படின்னு சொல்லி ஒரு மனசில் ஒரு திட்டம் இருக்குது. இதை ராமாதீர் சிங் வந்து கேட்டுடுறாரு. கேட்ட உடனே அவர் முந்திக்கிறார். அவர் வந்து ஷாஹித் கானை கொன்னுடுறாரு. ஷாஹித் கானோட பையன் வந்து சர்தார் கான். இந்த உண்மை அவன் சின்ன குழந்தையா இருக்கும்போதே, ஒரு அஞ்சாறு வயசு பையனாக இருக்கும்போதே அப்பா வந்து அவன் இது அவருக்கு தெரியாது, பின்னாடி தான் தெரிஞ்சுக்கிறார். அவர் கூட ஒரு விசுவாசமாக, இது பழைய ரஜினி படம் அமிதாப் பச்சன் படம் மாதிரி தான் அந்த இந்த இந்த ஆரம்ப போர்ஷன்ஸ்லாம் இருக்கும். அதுக்கப்புறம் இவர் பெரிய ஆளாகி, ஷாஹித் கானோட பையன் சர்தார் கான் பெரிய ஆளாகி, இது வந்து செவன்ட்டீஸில் நடக்குது. செவன்ட்டீஸில் வந்து இவர் அகைன் இவர் ஒரு கிரிமினலாக தான் இருக்கார். இந்த நேரத்தில் ராமாதீர் சிங் வந்து ஒரு அரசியல் பிரமுகராக முன்னேறிட்டார். அங்கே அவர் எப்படி அவர் அந்த இடத்துக்கு வர்றாரு அப்படின்னா, அங்கே உள்ள நிலக்கரியை எடுத்து விற்று தான், அங்கே உள்ள கனிம வளம், பீகாரில் உள்ள கனிம வளத்தை சுரண்டி விற்று தான் வந்து அவர் மேலெழுந்து வர்றாரு. ஒரு பவர்ஃபுல்லான அரசியல்வாதி அங்கே இருக்கார். அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இந்த சர்தார் கான் அண்டு இவங்களை கொட்டத்தை அடக்கிறதுக்காக, இவங்க இஸ்லாமியர்கள், அவர் ஹிந்து. இன்றைக்கி இந்த படம் வெளியாக இருந்தால் இதை வந்து ஹிந்து முஸ்லீம் பிரச்சனையாக இல்லை இஸ்லாமியர்களை ரொம்ப தவறாக சித்தரிச்சதாக இன்டர்பிரட் பண்ணிட வாய்ப்பு இருக்குது. அன்னைக்கு வந்து இது மிக போல்டான படம் அப்படின்னு தான் சொல்லணும். அப்போ இஸ்லாமியர்களுக்குள்ளேயே ரெண்டு பிரிவாக சண்டையை மூட்டி விடுற வேலையை பார்க்குறாரு. அது அதில் வெற்றி அடைஞ்சிடறாரு. அங்கே ரெண்டு பிரிவாயிடுறாங்க. இவன் ஒரு தரப்பு வந்து சர்தார் கான் தரப்பு அப்படின்னா, இன்னொரு தரப்பு வந்து குரேஷி அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு ஃபேக்ஷன் இருக்காங்க. அவங்களுக்கும் இவங்களுக்குமான இஸ்லாமியர்களுக்கிடையான சண்டையாக தான் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது. இதுக்கு நடுவில் இதை வச்சு அதிக லாபம் அடையிறது யாருன்னா ராமாதீர் சிங் தான். இப்போ செவன்ட்டீஸில் இது நடக்குது. அது இது இது சில பத்தாண்டுகள் நடந்து இவரோட சர்தார் கானோட கால முடிவுக்கு வரும்போது அவரோட பையன் ஃபைசல் கான் வர்றான். ஃபைசல் கான் ரோலில் நடித்தது யாருன்னு சொல்லி கேட்டால் நவாசுதீன் சித்திக்கி. அவர் அந்த படத்துக்கு பிறகு தான் மிகப்பெரிய மிக பிரபலமாயிட்டார் இந்தியா முழுவதும். இந்த இந்த படம் இன்ஃபேக்ட் இந்த படம் வந்து நிறைய பேருக்கு புகழ் வெளிச்சத்தை கொடுக்குது. அதில் முதல் நபர் யாருன்னா ஜெய்தீப் ஆஹ்லவாத். அவர் தான் வந்து விஸ்வரூபம் படத்தில் ஒரு அசிஸ்டண்ட்டாக வருவார், வில்லனுக்கு அசிஸ்டண்ட்டாக வருவார். பாத்தால் லோக் போன்ற டிவி சீரீஸில் நடித்து மிக பிரபலமாக இருக்கார். அப்புறம் மனோஜ் பாஜ்பாய், அவ்வளவாக ஒரு டாப் டியர் ஆக்டராக மாறாமல் இருந்தவர் வந்து இந்த படத்துக்கு பிறகு ஒரு ரீஇன்ட்ரடக்ஷன் மாதிரி, ரீஎன்ட்ரி மாதிரி அவருக்கு இன்றைக்கி வரைக்கும் ஒரு பிரபலமான நடிகராக இருக்கார். ஃபேமிலி மேன் டிவி சீரீஸில் நடிக்கிறார். கடைசியாக நவாசுதீன் சித்திகி. இது போக நிறைய ந நடிகைகள் இருக்காங்க. ரிச்சா சதான்னு சொல்லி ஒரு நடிகை. அப்புறம் வந்து இந்த படத்தில் தான் அவர் ஹூமா குரேஷி அப்படின்றவங்கள வந்து அறிமுகம் செய்கிறாரு. வில்லனாக நடித்த பங்கஜ் திரிபாதி, ராமாதிர் சிங்காக நடித்த டிகமன்சு டூலியா, எல்லாருமே இந்த இந்த இரண்டு படங்களில் நடித்த கேங்ஸ் ஆஃப் வசேப்பூரோட பகுதியாக இருந்த அனைவருமே வந்து இன்றைக்கி பத்து பதிமூணு வருஷம் கழித்து மிக பிரபலமாக இருக்காங்க, தொடர்ந்து படங்களை நடிக்கிறாங்க. அப்போ இந்த படத்தை வந்து அந்த அறுபது எழுபது ஆண்டுகள் சிட்டுவேட் பண்ணும்போது இந்தியாவோட கனிம வளம் வந்து எப்படி குற்றம் பண்ணுறவங்க கையிலே போய் சிக்குது அப்படின்றதான் வந்து அவர் காட்சிப்படுத்தியிருக்காருன்னு சொல்லணும். இந்த கனிம வளம் ஒரு குறிப்பிட்ட ஆட்கள் கையில் சிக்கி அவங்கள மேலும் மேலும் எப்படி டெவலப் பண்ணுது, அவங்க அரசியலில் மேலும் மேலும் பெரிய ஆள் ஆவதற்கும் இல்லை அவங்களோட சொந்த தொழில்களை மேலும் மேலும் டெவலப் பண்ணிக்கிறதுக்குமே இதை எப்படி பயன்படுத்திக்கிறாங்க அப்படின்றதோட பிக்சர் இருக்குது. அது போக வந்து எப்படி வந்து ரெண்டாயிரத்தில் வந்து மாகாணங்கள் பிரிக்கும், மாநிலங்களை பிரிக்கும் போது பீகார் வந்து ஜார்க்கண்டாக பிரிக்கப்பட்டது, பீகார் அண்ட் ஜார்க்கண்ட். அது ஏன் அப்படி பிரித்தாங்க அப்படின்னா வந்து அன்னைக்கு வந்து இருந்த சட்டப்படி ஒரு மாநிலத்தில் முப்பத்தி மூணு பர்சன்ட் ஃபாரஸ்ட் கவர் இருந்தே ஆகணும். அப்படி மாநிலங்களை பிரிக்கும் போது என்ன ஆச்சு அப்படின்னா, ஜார்க்கண்ட் பீகார்லேருந்து ஜார்க்கண்ட் உருவாச்சுன்னா ஜார்க்கண்டில் முப்பத்தி மூணு சதவீதத்துக்கு மேலே காடு இருக்கும். மத்திய பிரதேசிலேருந்து சத்தீஸ்கர் பிரித்தாங்கன்னா சத்தீஸ்கரில் அதுக்கு மேலே இருக்கும். அப்போ இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற காடுகளை வந்து கனிம வளமாக எடுத்துக்கலாம், அங்கே உள்ள என்ன மினரல் இருக்கோ அதை எடுத்து விற்கலாம். அந்த ஐடியாவோட தான் வந்து அவங்க ஜார்க்கண்டை பிரிக்கிறாங்க. அதாவது இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சாலும் சுதந்திரம் கிடைக்காட்டினாலும் யார் கை ஓங்கியிருக்கோ அவங்க கையே தான் இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்ச பிறகும் ஓங்குது. எமர்ஜென்சி பீரியட் வந்தாலும் யார் கை ஓங்கி இருந்ததோ அவங்க அப்படியே தான் இருக்காங்க. அதன் பிறகு மாநிலங்களை பிரித்தாலும் டெவல்யூஷன் ஆஃப் பவர், அதிகாரத்தை இன்னும் கொஞ்சம் பேருக்கு பிரித்து கொடுக்கறதாக சொன்னாலும் பழையபடி அவங்களே தான் அதிகாரத்தை கையில் வச்சுருக்காங்க, அவங்களே தான் கனிம வளத்தை சுரண்டுறாங்க. இந்த ஆஸ்பெக்டில் வந்து இந்த படத்தை வந்து யாரும் அன்னைக்கு சொல்லலை, யாருங்க அதை. இது எப்படின்னா இந்த படம் பெரும்பாலும் காட்ஃபாதர் படத்து கூட தான் கம்பேர் செய்யப்பட்டது. முத முதல்ல பார்க்குறதுக்கு இந்த படம் காட்ஃபாதர் படம் போலயே தான் இருக்கும். கிட்டத்தட்ட அதை அப்படியே உருவி இங்கே எடுத்துட்டான், இதில் என்ன ட்ரூ ஸ்டோரி இருக்குன்ற மாதிரிலாம் தோணும். பட் ஆனால் அந்த பேட்டர்ன் அது போல் இருந்தாலும் அண்டர்லையிங் இஷ்யூன்றது இதுதான். ஒரு குறிப்பிட்ட மாநிலத்தில் வந்து எப்படி வந்து குறிப்பிட்ட ஆட்கள் வந்து அவங்க ஒரு செக்டில் உள்ள மக்களை அவங்களுக்குள்ள சண்டையை மூட்டி விட்டுக்கிட்டு ஒரு பக்கம் இவங்க எப்படி வந்து தொடர்ந்து மேலே வந்துக்கிட்டே இருக்காங்க அப்படின்றது தான் படத்தில் உள்ள முக்கியமான ஹைலைட். வந்து இந்த படத்தில் பயன்படுத்தப்பட்ட மியூசிக். இசையமைப்பாளர் வந்து அங்கே உள்ள ஃபோக்லோர், ஃபோக் மியூசிக், அங்கே பீகார் ஊபியில் பயன்படுத்தப்பட்ட இசைக்கருவிகள், அங்கே பாடப்பட்ட பாடல்கள், அதை எடுத்தே வந்து ரொம்ப சிறப்பாக பயன்படுத்தியிருக்காங்க.
பின்னணி இசைக்கு வந்து ஜிவி பிரகாஷ்குமாரை கூப்பிட்டு போயிருக்காங்க. அது ஒன்று தான், பட் பெருசாக எங்கேயும் தெரியாது. பின்னணி இசைன்றது எங்கேயுமே தெரியாத அளவுக்கு ரொம்ப அடக்கி தான் வச்சிருந்துருக்காரு. ஸோ இந்த படத்தை பார்த்துட்டு இந்த இஷ்யூவை நீங்கள் அணுகுறீங்க, Aravalli மலைத்தொடர் அணுகுறீங்க அப்படின்னா, இவங்க வந்து கனிம வள லைசன்ஸ் கொடுக்க போகிறாங்க அப்படின்னா இது யாருக்கு பயன்படும் அப்படின்னா, ஆல்ரெடி அந்த ஊரில் யார் பெரிய ஆளோ, யார் பெரிய பணக்காரனோ, யார் ஆல்ரெடி லைசன்ஸ் வச்சுருக்கானோ, யார் இந்தியா சுதந்திரம் வாங்கினதுலேருந்து அந்த இடத்த சுரண்டிகிட்டு இருக்கானோ அது அவனுக்கு தான் பயன்பட போகுது. அவனுக்கு பயன்படுத்துறதுக்காக, அவனுக்கு சாதகப்படுத்தி, அவனுக்கு அதை சாதகமாக வச்சுக்கிறதுக்காக அவன் அங்கே அங்கே வந்து கலவரங்களை தூண்டி விடுவாங்க. இதுதான் இந்த இந்த படம் நமக்கு சொல்லக்கூடிய பேட்டர்ன் அப்படின்றது. இவ்வளோ நேரம் அந்த பாட்காஸ்ட்டை பொறுமையாக கேட்டதுக்கு நன்றி. வணக்கம்.